அண்ணாமலை என்று சொன்னால் அதில் எத்தனையோ அமைப்புகள் இருக்கின்றன. அதில் நிறைய அமைப்புகளோட எனக்கு தொடர்புண்டு. அதில் நம்முடைய கண்ணதாசன் இலக்கிய பேரவை நடத்துகிற எங்கள் அன்புக்குரிய சகோதரர் எஸ் எஸ் இஸ்மாயில் அவர்களை நாங்கள் மிகுந்த மரியாதையோடு பாராட்டுகின்றோம் இன்றைய தினத்திலே. அடுத்தது, தொலைபேசி துறையிலே பணிபுரிந்தாலும் கண்ணன் சேகர் அவர்கள் அலைபேசி வழியாக தினம் கண்ணதாசன் குறித்த செய்தி. அவர் உடம்பு சரியில்லைன்னா கூட ஒரு நாள் செய்தி வரலன்னா நாங்கள் கேட்போம், இன்று ஏன் கண்ணதாசன் செய்தி வரவில்லை, இன்றைக்கு பொருத்தமான பாடல் தேர்ந்தெடுத்து அனுப்புவார், குறுஞ்செய்தி அனுப்புவார், வரலாற்று செய்தி அனுப்புவார். அவருடைய துறையிலே பல ஆண்டுகளாக பல்லாயிரம் செய்திகளை கண்ணதாசன் குறித்து நாள்தோறும் அனுப்புகிற அன்பு சகோதரர் கண்ணன் சேகர் அவர்கள் திமிரி என்ற கிராமத்தில் இருக்கிறார், வடார்காடு மாவட்டத்தில். அங்கிருந்து கொண்டு இந்த அரிய பணியை செய்கின்ற அவர்களை பாராட்டி வாழ்த்துகின்றோம். அடுத்தது நெமிலி, அதுவும் ஒரு சிற்றூர் தான். அங்கிருந்து அருமை சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கவியரசு கண்ணதாசன் இலக்கிய பேரவை என்று மிகுந்த ஆழ்ந்த பற்றோடு அந்த விழாவை ஆண்டுதோறும் நடத்தி எங்கள் விழாவிலும் கலந்து கொண்டு பெருமை சேர்க்கிறார். அவர்களையும் பாராட்டி இன்றைக்கு நாங்கள் வாழ்த்துகிறோம். விழுப்புரம் கண்ணதாசன் தமிழ்ச்சங்கத்து முபாரக் அலி ஐயா வரவில்லை. மற்ற இந்த 4 பெருமக்களையும் எங்கள் காவிரி மைந்தன் அவர்கள்லாம் உடம்பு சரியா இருக்கோ இல்லையோ, என்னவா இருந்தாலும் கண்ணதாசன் புகழ் பாடுவதில் கொஞ்சம் கூட தயக்கம் காட்டுவதில்லை. அப்பேற்பட்ட பெருமக்கள் அனைவரையும் கண்ணதாசன் தமிழ்ச்சங்கம் வாழ்த்தி பாராட்டி உங்கள் தொண்டுகள் வளர வேண்டும். நூற்றாண்டு விழாவிலே நாம் எல்லோரும் கைகோர்த்து மிகச்சிறப்பாக உலகளாவிய நூற்றாண்டு விழாவாக அதை நடத்த வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். அவர்களுக்கு இப்பொழுது பாராட்டு. இப்ப அவங்களெல்லாம் கவியரசரே வந்து பாராட்டுற மாதிரி எங்கள் சகோதரர் அந்தமான் கிருஷ்ணமூர்த்தி பின்னணியில பாருங்க, கவியரசர் வாழெல்லாம் அப்படியே வாழ்த்துறார். என் புகழ் பாடுகின்ற பிள்ளைகளே நீங்கள் வாழ்க என்று சொல்லுவது போல அங்கே பின்னணியில இருந்து கொண்டு வாழ்த்துகிறார் பாருங்க.
கண்ணதாசனுக்கு உலகமெங்கும் ரசிகர்கள். அப்படி பல பேர் பலவிதமாக பண்ணிட்டு இருக்காங்க. அவர்களை சிறப்பிப்பதற்கு முதலாக திருமலை சேகர் அவர்களுக்கு காவிரி மைந்தன் அவர்கள் ஒரு மாலை அணிவிப்பார்கள். ஐயா எஸ்பி முத்துராமன் ஐயா அவர்கள் நினைவு பரிசு. ஐயா கொஞ்சம் வாங்கய்யா. ரவி சார் கொஞ்சம் பாருங்க. திருமலை சேகர் அவர்கள் காவிரி மைந்தனால் மாலை அணிவிக்கப்படுகிறார். ஐயா எஸ்பி முத்துராமன் அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார். அடுத்து திரு இஸ்மாயில் அவர்களுக்கு மாலை அணிவிக்க அடியேன் கீதா காந்தி வருகிறேன். எஸ்பிஎம் ஐயா நினைவு பரிசு வழங்குவார். அடுத்ததாக திரு கண்ணன் சேகர் அவர்களுக்கு எஸ்கே ராஜேந்திரகுமார் அவர்கள் மாலை அணிவிப்பார். ஐயா முத்துராமன் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்.
இங்கே பாருங்க சார், இங்கே பாரு.
ஊரோடு பெயரை கொண்டிருக்கும் நெமிலி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு அந்தமான் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மாலை அணிவிப்பார். எஸ்பிஎம் ஐயா அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்.
இந்த 4 மாவட்டங்கள், ஒரு மாவட்டம் வந்து இன்னைக்கு தவிர்க்க முடியாத காரணம்னா அவங்க பையனுக்கு பொண்ணு பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு திடீர்னு வர முடியல. முபாரக் அலி விழுப்புரம் மாவட்டத்திலேருந்து வந்த 4 பேருக்கும் இந்த விருதை கொடுத்துருக்கோம் அல்லது நினைவு கேடயத்தை கொடுத்துருக்கோம், மரியாதை செஞ்சுருக்கோன்றதை தவிர எங்களுக்கு நாங்கள் ஒன்றும் பெருசாக பண்ணலை. என்னென்ன இந்த 4 இடத்துக்கும் நானும் சரி என்னுடைய நண்பனும் சரி போயிருக்கோம். விழா நடப்பது எப்படி என்பதை சில பல செயல்பாடுகளை பார்க்கும்போது நாங்கள் அவங்ககிட்ட கற்றுக்கிறோம். குறிப்பாக புதுக்கோட்டையில் திருமலை சேகர் அவர்கள் நடத்துகின்ற விழாவில் இதற்கு சாட்சி சொல்ல வந்து அமர்ந்திருக்கிறார் சிவாஜி ரவி. ராஜ கிரீடம் வச்சு பெரிய பொன்னாடை அணிவித்து நாங்கள் நடந்து போகின்ற அந்த வழியெல்லாம் மலர் தூவி அவர் பண்ணதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் சங்கோஜமாக இருந்துச்சு, கூச்சமாக இருந்துச்சு. நம்ம ஒன்றும் அப்படிலாம் சாதிக்கலை. ஆனால் கண்ணதாசனுக்காக நீங்கள் இவ்வளோ செய்கிறீங்க, உங்களுக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் கண்ணதாசன் இலக்கிய சாரல் சார்பாக அவர் கொடுத்த அந்த மரியாதையை மறக்கவே முடியாது. அவருக்கெல்லாம் நாங்கள் பண்ணதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஒரு சின்ன டோக்கன் ஆஃப் அப்ரிசியேஷன்ற மாதிரி தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். காரணம், இது வந்து பொதுவாக இந்த 34 ஆண்களில் மற்ற அமைப்புகளெல்லாம் கூப்பிட்டு பாராட்டுற விஷயம்லாம் நாங்கள் எடுத்து பண்ணலை. நம்மளுடைய பணிகள் வந்து சிறப்பாக சீராக ஒரு இதாக போயிட்டுருக்கு. இது வந்து நம்ம பண்ணி ஆகணும்.
என்ன தமிழ் கலாச்சார வீர விளையாட்டுக்கெல்லாம், தமிழ் கலாச்சார வீர விளையாட்டுக்கு.
உங்களுக்கு மைக் தரேன், ஒரு வார்த்தை பேசுங்க. என்ன அப்போ வந்து இவ்வளவு சிறப்பான விழாக்களை வந்து வாங்கம்மா, இங்கே வாங்க, இங்கே வாங்க, வாங்க வாங்க, இப்படியே வாங்க. அதாவது சென்னையில் நம்ம நடத்துகிற விழாக்களுக்கு இயக்குனர் எஸ்பி முத்துராமன் போன்ற இயக்குநர்களை அழைப்பது என்றாலும் கூட அன்பும் பண்பும் பணிவும் கலந்து சென்று பார்க்கும்போது அதற்கெல்லாம் சிகரம் வைத்தாற் போல அவரை போன்ற பெருமக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. புதுக்கோட்டைக்கு அழைக்கும் போது அவ்வளவு எளிதல்ல, நெமிலிக்கு அழைக்கும் போது அவ்வளவு எளிதல்ல. பிற மாவட்டங்களில் உள்ளவங்களை பாராட்டுறதுக்கான நோக்கமே அதுதான். எவ்வளவு சிரமங்களுக்கு நடுவில் இவ்வளவு பேருக்கும் தங்குமிடம், போக்குவரத்து செலவிலிருந்து எல்லா விஷயங்களையும் செய்து அவர்களுக்கு கொஞ்சம் கூட மனம் கோணாத அளவுக்கு, பத்தாவதுக்கு புதுக்கோட்டை சேகர் சொல்லணும்னா அங்கே சுற்றி உள்ள இடங்கள்லாம் சுற்றி பார்க்கறதுக்கும் அங்கே உள்ள ஆலயங்களை தரிசிக்கிறதுக்கும் தனிப்பட்ட முறையில் அக்கறை செலுத்தி ஒரு சில விஷயங்களுக்கு அவரும் கூடயே வந்தது விஷயங்களெல்லாம் மறக்கவே முடியாது. அதுக்கு நாங்கள் ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டோம். அதனால் அந்த மனிதரை பற்றியும் சில வார்த்தைகள். அதே போல் எஸ் எஸ் இஸ்மாயில் அவர்கள் திருவண்ணாமலையில் கண்ணதாசன் பெயரை உரக்க சொல்லி கொண்டிருப்பவர். என்னடா திருவண்ணாமலையில் மட்டும் சொல்லிட்டு இருந்தால் திடீர்னு பார்த்தா திருநெல்வேலியில் நின்றுட்டு இருக்காரு. என்னன்னு கேட்டால், இங்கே மாநில மாநாடு நடத்துகிறேன் சார்ன்றார் கண்ணதாசன் பேரில். அப்படி வந்து கண்ணதாசனுக்கு இப்போ அடுத்த மாதம் நடத்த வேண்டிய விஷயம் ஆகஸ்ட் 10ஆம் தேதிக்கு மாறி இருக்கு. மதுரையில் உலகத் தமிழ்ச் சங்கத்தில் திருவண்ணாமலை கண்ணதாசன் இலக்கிய பேரவையும் உலகத் தமிழ்ச் சங்கமும் இணைந்து நடத்துகின்ற மாநாடு ஒன்று நடக்கிறது. அதற்கு நானும் கவிஞர் திருமகன் கோபி கண்ணதாசன் அவர்களும் செல்ல இருக்கிறோம் என்பதையும் இந்த சபையிலே பதிவு செய்கிறோம். அப்படி தொடர்ந்து கண்ணதாசன் புகழ்பாட அவரும் செயல்பாடுகளை மேற்கொண்டு வருவதால் அவரையும் பாராட்டி மகிழ்கிறது கண்ணதாசன் தமிழ்ச்சங்கம். நெமிலி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் நண்பருக்கு நண்பராய் அன்பருக்கு அன்பராய் கேட்ட நேரத்திலே செய்கின்ற உதவியுமாக சரி, இல்லை ஃபோனில் வந்து அந்த ரெஸ்பான்ஸ் ஒன்றும் இல்லை சார், கண்ணன் சேகர் சாருக்கு உடம்பு சரியில்லை, நான் போய் திமிரில் இறங்குறேன், நான் போய் இறங்குவதற்கு முன்பு அந்த பஸ் நிலையத்தில் வந்து தன்னுடைய காரை வைத்துக்கொண்டு என்னை வரவேற்க காத்திருந்தார். இதெல்லாம் வந்து மோர் தென் எனிதிங்.
அப்படி போய் அவர் நிக்கலன்னு சொன்னாக்க நான் அவ்வளோ எளிதாக இவருடைய வீட்டுக்கு போக முடியாது, அவ்வளவு தூரங்கள் நடுவில் இருந்துச்சு. அப்படி சென்று பார்க்கின்ற அளவுக்கு நட்பையும் பேணி வளர்ப்பதில் தன் முன்னிலை வகிக்கின்ற நெமிலி கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் கண்ணதாசன் தமிழ்ச்சங்கத்தோடு கடந்த 4 வருடங்களாக இணைந்து பயணிக்கிறார் என்பது கூடுதல் தகவல். அவருக்கும் இந்த நேரத்திலே மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். அதே போல திரு கண்ணன் சேகர் அவர்கள் திமிரியிலிருந்து 16 வருஷமா கிட்டத்தட்ட குறுஞ்செய்தி, மின்னஞ்சல் இதெல்லாம் அனுப்பிச்சுக்கிட்டே இருப்பார். நம்ம படிக்கிறோமா இல்லையாங்கிறது கூட சொல்ல முடியாது. ஆனால் ஒரு நாள் கூட காலை விடிவது மாறுதல் இருக்கலாம், அவர் வருகின்ற அந்த செய்தி மாறுவதே கிடையாது. அவருக்கு உடல்நலம் 1000 பாதிப்புகள் இருந்தால்.